வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்திருக்கிறோம் பாருங்க, சைனா மார்க்கெட்டுக்கு. எப்படி இருக்கு சொல்லுங்க. ஆனால் இந்த சைனா மார்க்கெட்டுக்கு நீங்கள் எப்போ வரணுமெண்டா, இந்த சைனாவோட நேஷ்னல் டே அண்டுக்கு வரணும், சூப்பராக இருக்கும். ஆனால் கிறிஸ்மஸை ஒட்டி நாங்கள் லண்டன் ஒரு சுத்தொண்டு சுற்றுவோம்ண்டு வந்திருக்கிறோம். அந்த வேளையில் தான் உங்களுக்கு இதை காட்டுறோம். உங்களுக்கு அப்படி பிடிச்சிருக்கா இல்லையா, இதை மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு தேவையா அண்டு நீங்கள் தான் சொல்லணும். சனக்கூட்டம் அள்ளுது. இஞ்சாலையும் திரும்பி பாருங்க எப்படி இருக்குண்டு. அப்படியே சுற்றி உங்களை காட்டுறோம். ஆனால் ஓன் கவனமாக இப்படி திருப்பி இருக்கையிலேயே போனால் கொண்டு போயிடுவானுகள். அதால் உங்களோட உடமையில் உங்கள் முக்கியம். நீங்கள் பாம்பு கறி தின்னணுமா பள்ளிக்கறி தின்னணுமா எல்லாம் இங்கே தான் இருக்குது. இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட்டாக தேடுறோம். சரியா சரியா? இதானா China market என்ட்ரன்ஸா எப்படி இருக்குது? நானும் பார்த்தேன்னா சைனாட மதில காணும்னு சொல்லி அதை காண இல்லை. சரியா? ஆட்கள் வந்து கண்டே இருக்கணும். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோக்கள் வேணுமென்று சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்திங்கன்னா தான் இந்த மாதிரி வீடியோக்கள் நான் போடுவேன். சரியா? இங்கே ஒரு கிறிஸ்மஸ் தாத்தா வாரார். இங்கே அடுத்த லைன் அப்படி இருக்குது.